எனக்கு கேரளாவிலையும் செந்தமிழ் நாட்டிலையும் சொத்து இருக்கு, என் பிள்ளைகள் இருக்கு, ஒரு முடிவும் காணாம வேதனைப்படுறேனே ஐயா. கால் வந்துட்டுவான். பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன் அம்மா, அவ கண்கள் எங்கி நிக்கிறாளே சும்மா. வாப்பா, உன் மருமக இப்ப ஒழுங்கா வேலைக்கு போறானடா.
குழந்தை பிறந்துட்டு இருக்கான் மருமகன், மகன் வே- வேலைக்கு போகிறான். மகன்
அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீக்கி மன வருத்தத்தை தீர்த்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனையை மட்டும் உனக்கு வெற்றியாக்கி தரணும்.
வீடு வித்துட்டு
எத்தனை நேரம் தான் நானும் பார்க்க.
வீடு வித்துட்டு ஐயா அட்வான்ஸ் வாங்கிட்டான் பையன், மருமகன். அவன் விற்க வேண்டான்னு சொன்னால் மருமகன் வித்து
இல்லப்பா, அது விதி, நடந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. இனிமே நீ தடுக்காத.
அப்படியா?
ஆமா,
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் ஐயா.
நல்லாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன், சந்தோஷமா இருப்பான்.
என் ஒய்ஃபு
அடுத்து இன்றைய உத்தரவு அவ்வளவுதான். அடுத்து பார்க்கலாம்,
காலில் கொஞ்சம் நின்றுட்டு வேலை செய்ய முடியல கொஞ்சம். அது அப்பப்போ ஊசி குத்துற மாதிரி இருக்கு.
அடுத்து பேசுவோம். நன்றி. கர்மசாமி, உடன்பிறந்த சகோதரிகளால் என் உள்ள வேதனைப்பட்டு விட்டதே.
கொஞ்சம் புஷ்பம், கொஞ்சம் புஷ்பம், புஷ்பம், புஷ்பம்.
நிறையவே தாரம்பா. மகாசக்தி ஆனந்தம் அடைவாயப்பா, வாழ்க. வரலாம். ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா. காஞ்சி தலைவன் படத்துல உள்ள பாட்டு இது தெரியுமா? விஜயகுமாரி அம்மாவுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கும் எழுதின பாட்டு இது. இன்னொருத்தன் கால் வந்துட்டு வாங்குவான். பணத்தை கொடுத்து சரி பண்ணிடுவோமா? அவன் நீதி இல்லாமல் உன்னை சண்டை போடுறாளே, உன்னைய குற்றவாளி ஆக்கணும்னு பிளான் போடுறாளே, என்னடா செய்வோம்? பணத்தை கொடுத்து மீட்டிடுவோமா?
இல்லை,
பண்ணிடலாமா?
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என் தங்கச்சி பையன் வந்து நைட்டு பன்னெண்டு பத்து மணிக்கு பன்னெண்டு பத்து நைட்டு ஃபோன் பண்ணாங்க. நிறையா யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு எடுத்தாங்க. பேசலாம் அந்த பொட்டை பையன். அதுக்கப்புறம் மெசேஜ் போடுறாங்க, பொட்டை பையன் மாதிரி இருக்கிறாங்க, செல்லா அப்படின்னு சொல்லி ரெண்டு நிமிஷம்.
அவங்களுக்கு நேரங்கள் சரியில்லைடா, மனதை பக்குவப்படுத்து. நீதியான முறையில் அவங்கள நான் வசப்படுத்தி தாரேன். அந்த உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துருவோம், கவலைப்படாத. வீணான மண்ணு மனைக்காக பாசத்தை விட்டு கொடுக்க அவங்க நினைக்கிறாங்க, அது தவறு. இப்போ நீ இருக்கிற இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் உனக்கு போட போறாங்க, ஜெயிச்சு தாரேன். பணம் என்னடா பணம் பணம், அதுதானடா எனக்கு வேணும். புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அடிச்சிருவோம், போ. நல்லா இரு, நல்லா இரு, ஜெயிச்சு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பிள்ளைக்கு கல்யாணம் சொந்தமா கேட்டு வந்தவங்க யாரியா? வாங்க. என்னதுக்கா இது சாதகமா?
தலையும் இல்லை வாழும் இல்லையே ஜாதகத்தில். இது யாருடைய ஜாதகம்?
பையன் பையனோட சார்.
அப்படியா? கரெக்டு தான். பேர் எழுத வேண்டாமா? எங்கே இருக்கு பேரு?
சார் ஆமாம் சார். சார்.
பச்சைக்க பச்சைக்க பச்சைக்கண்ணுக்கிட்டு உட்காருங்க. ஏக்கா உட்கார முடியுமாக்கா? முடியலன்னா நின்றுக்காங்க. பையன் லவ் பண்ணதை பற்றி எதுவும் பேசினானா? இதுவரை பேசலை, வெளியே சொல்லுவீங்க. சரி விடுங்கோ. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஏழு எட்டு ஒம்பது பாகிஸ்தானம். இவனால் எல்லா நேரத்திலும் தகப்பனாருக்கு மனவேதனையும் குழப்பமும் நடந்து கொண்டே இருக்கும். இருக்கா? பிதுர்தோஷம் உள்ள ஒரு ஜாதகம். தகப்பனாருக்கு இவனை பற்றிய சதா காலகட்ட சிந்தனையும் குழப்பமும் நடந்து கொண்டிருக்கும். என்ன? அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இன்னைக்கு சந்திர கிரகணம். கும்பராசியிலிருந்து சந்திரனை நினைச்சுதாங்க ராகு கேதுகள், ராகுங்கிற ஒரு கிரகம் மறைக்குது. நாலு ராசியில் ஒரு ராசி பிரயோஜனப்படும், அதில் மகர ராசி ஒன்று. அதனால் புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைக்கு மேலே புண்ணியமான காரியம் நடக்கும். கால் வந்துட்டு வாங்கோ. கர்மசாமிக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? தொழில் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? இந்தாப்பா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், நடத்தி தரேன். நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமா இருக்கா, சந்தோஷமா இரு. முடிச்சிடும். கால் வந்துட்டு வானே. என்னென்ன தொழிலே? புண்ணியம் பிடிங்க, புண்ணியம் பிடிங்க. ஆ காத்திருப்பான் கமல கண்ணன்.
எடை சம்மந்த தொழில், எடை தமிழ் எடை சம்மந்தப்பட்ட தொழில், தராசு தராசு சர்வீஸ் பண்ணுறது.
என்ன தொழில் பண்றது? தொழில் சொந்தமாக மன இடைஞ்சலும் பழைய வரவேற்புகள் இல்லாத மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்பார்க்காம நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதில் உனக்கு வெற்றியாக்கி தரணும். என்ன, இதற்கிடையில உடல்நிலைகள் நமக்கு ஒத்துழைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வேற இருக்கு. அதையும் சரி பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
கடன் தொல்லையாக
தீர்த்து தரேன். இந்தா வழக்கில் வெற்றி. இதை நான் ஏன் படிக்கணும்? எனக்கு எதுக்கு? இந்த பணம் தந்துட்டேன், உன் கடனை தீர்த்துடு. ஆனந்தமா வா, என்னைய பார்க்க சந்தோஷமா வாப்பா, தொழில் நடக்கும். போயிட்டோம். திண்டிவனம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வழக்கு ஒன்று பதிவாயிருக்கு. அந்த வழக்குகளை பற்றி உன் உள்ள இப்போ குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த வழக்கில் உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? அடுத்து MLA சீட்டு உனக்கு தரதுக்கு நான் முடிவு எடுத்திருக்கேன். வழக்கையும் முடிச்சு தரேன், MLA சீட்டும் தரேன். இந்த அப்படி சந்தோஷமா இருடா, நல்லா இரு. கர்மசாமிக்கு திருவண்ணாமலை கடன்பட்டு ஒரு வழியும் இல்லாம நாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி வந்தவன் யாருப்பா? பாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய ஆட்சியால சர்வேஸ்வரனாகிய எம்பெருமான் சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்து பிச்சை எடுத்தது மாதிரி அதே சனி பகவானுடைய பார்வையால மூன்றாண்டு காலங்களாக ஆண்டிக்கு சமமான வேதனையும் வாழ்க்கையும் நீ அமைச்சு நொந்துகிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? இந்த நிலைகளிலிருந்து எனக்கு மாற்றம் உண்டுமா கிடையாதா என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டுவான். உனக்கு செல்வத்தை தந்து கடனை நான் தீர்த்து தாரேன். என்ன நடந்துகிட்டு இருக்கும், வெற்றி அடைவாய். சென்று வா மகனே, வென்று வா. தாயும் மகனும் வாங்க. தாயும் மகன் யாரும் வந்திருக்கா? வாங்க. பாய். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. என்ன வேணும்
பாப்பா சரியா பேசுறது இல்ல சாமி.
பாப்பா?
பாப்பா சரியா பேசுறது
வா, நில்லுங்க. ஏஞ்சில்ல ஏஞ்சில்ல ஏஞ்சில்ல. நீங்கெல்லாம் அங்கே தள்ளி போங்க. உன் பேர் என்ன? ஆ, என்ன பேர்? வாட்டி சொல்லு. ஆ,
பேசுமா பேசு.
அப்போ நீயே வீட்டில் பேச வச்சிருக்கலாம்ல. அப்படியா? கொஞ்சம் அங்கே தள்ளி போங்க. என்னென்னு கேட்குறேன். உங்களுடைய மன அலைகள் இவ்வளோ தொடக்கூடாதுங்கிறதுக்கு தான் உங்களை அங்கே தள்ளி போக சொல்கிறது. சரியா? கண்ணை முடிக்காமா? கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வா. கவலைப்படாத. சரியாக ஆறு மாதத்தில் உன் பிள்ளை நல்லா பேசிடுவான். இங்கே வந்து என்னுடைய திருப்புகளை மைக்கில் பேசுவான். வரலாம், ஓடியா. நல்லா இரு மகளே. வாப்பா. வேற என்னமா வேணும்?
சாமி, என் பெரிய பொண்ணு என் வீட்டுல வர மாட்டேங்கிறா சாமி.
இப்போதைக்கு நடக்காது, பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன்.
சரி சாமி.
இந்தா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருநெல்வேலி இலங்கையிலிருந்து நெல்லை செம்மையில் குடியிருந்தவர்கள். நீங்க திருநெல்வேலின்னு சொன்ன இப்ப சங்கரன் கோயில், அம்பாசமுத்திரம், சேர்மாதேவி எல்லாரும் வந்திருப்பீங்களா? வந்திருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஊரு, எந்த இடம்? மகராஜ் கல்யாண மண்டபத்துக்கு வடக்கு பக்கம் இருக்காதா? ஓகே, கால் வந்துட்டோமா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயமூர்த்தி எங்க இருக்காருப்பா?
அங்கே தான் இருக்கு.
சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பைசா வந்து வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
யாரு? பணம். கொஞ்சம் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, நான் பார்க்குறேன். ஐயா கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா உன் பணத்தை நான் வர வைக்க நஷ்டப்படாமல் காப்பாற்றுறேன். வாங்க.
ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை ஒன்று பார்த்து கால் வந்துட்டுவாங்க. யார் வீட்டு பக்கத்துல சொல்லமாட சாமி இருக்காரு? எங்க இருக்காரு சொல்லமாட சாமி? யார் வீட்டு பக்கம் இருக்காங்க? திருநெல்வேலியில் எந்த இடம் நீ? ஒன்று நான் கூப்பிடல, அங்கே இரு வாரேன். நான் திருநெல்வேலிங்கிற வட்டத்துக்குள்ளேயே இருக்கேன். உயிருக்கு ஏதோ ஆபத்து வருமோங்கிற ஒரு பயம், திடீர்னு வயிறு வீங்கிருமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டம், எந்த ட்ரீட்மெண்ட்டும் பலன் இல்லாம போய் எதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு வேதனை. இத்தனைக்கும் இடையில என் பிள்ளையுடைய வாழ்க்கை சீர்குலைந்து கிடக்கு. என் கண்காங்க உயிர் இருக்கும்போதே அவங்கள ஒன்னா வச்சு பாத்திரணும் ஐயா கருப்பசாமி நீ உதவுவியான்னு கேட்குறீங்க. உண்மையா இல்லையா? நீ கால் வந்துட்டு வா. ஆ ஆ ஆ ஆ. பிள்ளையின் வாழ்க்கையில் கொஞ்சம் மந்திர தந்திரம் நடந்துதான் பிரிவு நடக்கு. அதை மாற்றி உன் பிள்ளைய நான் ஒற்றுமையா இணைச்சு வாழ வச்சு தாரேன்.
எவ்வளோ நாள் ஆகும் சாமி?
இப்பவே தொடர்ந்துரும், தைரியமாக இருக்கலாம்.
ஆப்ரேஷன் பண்ணாமல் குணமாயிரும்.
ஆபரேஷன் தேவை என்பது உறுதியாக்கப்பட்டது. குணமாக்கி தாரேன், நல்லா இருக்கும். இந்தாப்பா, கவலைப்படாதீங்க. கர்மசாமி பையனுக்கு அடுத்த உத்தரவு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் பணமெல்லாம் இழந்து போச்சு, அதை மீட்டி தரணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்காங்க. எங்கக்கா கொடுத்தீங்க பணத்தை?
தெரிஞ்சவங்களுக்கு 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 கொடுத்தேன் சாமி.
ஆ, பெரும் எத்தனை லட்சம் கொடுத்தீங்க?
பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே.
கால் வந்துட்டு வாங்க. ஓடம் என்ன வேண்டும்? பணத்தை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பணத்தை வாங்கி கொடுத்தா ரெண்டு ரூபாய்க்கு கடன் போட
ரொம்ப மிரட்டுனா போலீஸ் கொண்டு எழுதி வச்சிருவேன் அப்படின்னு உன்னை மிரட்டுறாங்க, சரியா?
மிரட்டினாங்க.
அப்படி இல்லைன்னா வண்டி ரெண்டில போவேல அவனை ரெண்டு ரெண்டு பண்ணி போடுவேன், புரியுதா? இப்படியெல்லாம் வார்த்தையை விட்டுட்டாங்க. அவனை யாரும் அசைக்க முடியாம உன் பணத்தை வாங்கி தரேன். இப்படி வெற்றி உண்டு. என் சக்தியால் உன் பணம் கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவீர். வாடா, ஆபத்தில்லாம காப்பாத்துறேன், நீதிக்கு துணையா இருப்பேன். வா, பக்கத்துல வா, என்னால் எட்டி வர முடியாது. இந்தாப்பா, நல்லா இரு, போயிட்டு வாங்க. மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் லாகி லாகா இல்லல்லா.
ஐயா மேல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஐயா.
படைத்தோம் படைத்தோம் எங்களை படைத்தோம். அவை நாம் தொழுதால் எல்லாமே அடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் கூடி வரும்.
உங்க பேர் என்ன?
முபாரக். முபாரக்.
உபாரக்.
முபாரக்.
உபாரக். உங்க பேர் என்ன? உட்காருங்க. உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
பிள்ளைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனி
ரெண்டு பேரும் இணைச்சு வச்சு தந்தா போதுங்களா?
பையனுக்கும்
அங்க ஒருத்தர் பிரிச்சு வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தடைகளை நீக்கி உங்க பிள்ளைய சந்தோஷமா வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டு வாங்க. கொஞ்ச நேரம் என்னை பிரார்த்தனை பண்ணுங்க பார்ப்போம் மனசுக்குள்ள. இந்தாம்மா, மகிழ்ச்சியாக இணைவார்கள்.
பையனுக்கு கல்யாணம் கூட நான்.
மூன்று மாதங்களுக்கு பின்பு திருமணத்தை பற்றி பேசுவோம். நல்லது நடக்கும். இந்தா செல்வமா இருப்போம்மா, வாழ்க. கர்ப்பதாமிக்கு உங்களுக்கு மேட்டுப்பாளையமா? மேட்டுப்பாளையமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலும் நீங்கள் அங்கே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் உள்ள காரமடை, உங்கள் ஊர் எல்லைக்குள்ள இடது பக்கத்தில் ஒரு அம்மன் கோயிலும் தாண்டி போனோன்னு ஒரு சிவன் கோயிலும் உண்டு. உங்கள் எல்லைக்குள்ளேயே நான் வரலையே, நீங்கள் எப்படி கூப்பிடலாம்? உட்காருங்க வரேன். கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு செஞ்சிக்கோட்டை, வஞ்சிக்கோட்டை வாலிப மாதிரி செஞ்சிக்கோட்டை செங்கோடவன்.
செஞ்சு வாங்க, செஞ்சு.
இன்னும் உங்கள் ஏரியாவில் ஏதோ சங்கீதங்கள் உள்ள இடம் இருக்கா? மேளதாளங்கள் இசைக்கருவிகள்லாம் தெரியுதே, இருக்காங்களா? என்ன கோயில் இருக்குங்க?
ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு.
பிள்ளையார் கோயில் இருக்கு, மாரியம்மன்.
டப்ப டப்படா டப்ப டப்படான்னு சத்தம் கேட்கும், மேலே சத்தம்.
ஆ.
அதான் கேட்டேன்.
கோயில் விநாயகர்
ஆ, கால் ஒன்று வாங்க. நிறைய காலங்கள் மனவேதனைப்பட்டு நிறைய மனிதர்களை நம்பி அனுபவப்பட்டு குழப்பமான ஒரு நிலையில என்னைய பார்க்க வந்திருக்கிய, உண்மையா இல்லையா? நம்பிக்கை துரோகங்களால் பணங்கள் இழந்ததுண்டு, தொழிலில் தடைப்பட்டு மனவேதனை அடைந்ததுண்டு, பிள்ளைகளின் வாழ்க்கையில் கிரகங்களால் இப்போ ஒரு முன்னேற்றம் கிடைக்காத துயரமும் வேதனையும் உங்களை வாட்டுது. உங்களுக்கு வேற என்ன வேண்டும்?
எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணதுலேருந்தே எனக்கு துரோகம் பண்ணாங்க சாமி.
நான் இப்போ என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்? அவங்கள வந்து இப்போதைக்கு மனநிலைகளை மாற்றிக்கொள்ள முடியாது, புரியுதா? முத்துன புல்லு தெரிக்கத்தான் செய்யுமே தவிர அதை பசுமையாக்க முடியாது. அதனால உன் மனத்தை தான் நீ பக்குவப்படுத்திக்கணும். இப்போ அவர்களிடத்து வர எனக்கு என்ன வேண்டி தரணும்? பட்ட மரத்தில் பால் இல்லாதது போல் பக்குவமற்ற மனிதனிடம் பாசம் இருக்காது மகளே, தேவையில்லை அது. கால் ஒன்றுவான். வேற என்னப்பா வேணும்?
நான் குடும்பத்தில் ரொம்ப சண்டையாக இருக்குது சாமி, ஒற்றுமை இல்லை.
பக்கத்தில் வாங்க.
வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்கு.
அதான் தொழில் நஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டேனா. குடும்பத்தில் இந்த மன ஒற்றுமைக்கு காரணம் பெரியோர்களுடைய நடைமுறைகளே காரணம். அந்த நிலைகளிலிருந்து மாற்றி இருபத்தி ரெண்டாவது நாள் இரவில் ஒரு மணிக்கு மேல் உன் வீட்டுக்குள் என்னுடைய தெய்வ சக்தி பரவும், உங்கள் மேனியை தொடும். அதற்கு பின்பு உங்களுடைய மன அலைகள் மாறும். வெக்தியடைந்து ஆனந்தமடைந்து என்னாலும் ஒற்றுமையாக இருப்பீர்களப்பா. வாழ்க. உனக்கு என்ன வேணும்?
டென்த்தில் நல்ல மார்க் இருக்கு.
மார்க் எடுத்துருவேன். நானூற்றி இருபத்தஞ்சி. இந்தா நல்லா இருக்கும், புண்ணியமடைவாய். கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு. அப்படியா? யாரு? தூத்துக்குடி.
தூத்துக்குடி வாங்க, தூத்துக்குடி.
ஏன் தூத்துக்குடின்னு பங்கர பங்கர முடிக்க? அது பக்கத்துல தானே நாங்க, எங்களை கூப்பிட்டுக்கூடாதா? வீட்டு தெரு பக்கத்துல சர்ச்சு இருக்கா? யாருக்கு? யார் வீட்டு பக்கமா? தூத்துக்குடி. நீங்க தூத்துக்குடியா? எங்க? ஒன் டூ த்ரீ கோரம்பள்ளத்துக்கு பக்கத்துல வாங்க. என்னப்பா
மனக்குழப்பம், பிள்ளைகள் கஷ்டங்கள், எனக்கு வியாபாரம்.
கண்ண மூடு. எஸ், கால் வந்துட்டு வா. பரமா இருந்து நேர்மையா இருந்து நிறைய பணங்களை விட்டுட்டேடா தம்பி. உண்மையா? ஏமாற்றங்களை அடைந்தாய். இப்பொழுது ஒன்றரை வருஷ காலமா கடன்களும் மனவேதனையும், உன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அமைதி இல்லாத நிலைமையும் பிரிவான பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கும். அதுக்கு அந்த பக்கத்தை சார்ந்த பெரியோர்கள் ஒரு பக்கம் காரணமாக இருப்பார்கள். தேவையில்லாத வார்த்தைகளால் அந்த குடும்பம் அமைதி இழந்து நிற்கிறது. அவங்களுடைய மனதை சீர்படுத்தி வெற்றியாக வாழ வச்சா போதும்னா. உங்களுக்கு பின்னால அருவாளை பிடிச்சிட்டு ஒரு சாமி நிற்கார். அவர் யாருடா? யார் சொல்ல மாட்டேனா? காலில் வந்துட்டு வா. நீ ஏன் திருநாமத்தில் உள்ள கருப்பசாமியெல்லாம் கும்பிடுறீங்க? ஆனா உங்க எல்லையில தான் சொல்ல மாட்டேன் இருக்காரு. சரியானா? கால் வந்துட்டு வாங்க. பிள்ளைய நல்லா வாழ வச்சு தரேன். பையனுக்கு வேற இந்த வருஷத்துல கிடைக்கும். குழந்தை வர என்னோட நேரம் வந்து கேட்கும் பொழுது பொம்பளை பிள்ளை வர கொடுப்பேன். இருக்கங்குடி மாரியாத்தா பேரை வை, வெற்றி உண்டு. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருடா, போயிட்டு வா. கர்மசாமிக்கு அப்படியா? என்ன விஷயம்? ஆ, இடம் சம்பந்தமாக, நிலம் இடம் சொந்தமாக பாதிக்கப்பட்டது யாரு? என்னக்கா இடம்? என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வா. ஏ இசக்கியம்மா வாராளே. எந்த ஊர் தூத்துக்குள்ள?
ஓட்டப்படாது சாமி,
ஓட்டப்படாரமா கொம்பாடியா?
ஓட்டப்படாது.
Ottapidaram. One two three four five six. Payakkadu Isakkiamma Cholamadasamy இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. தேடி பிடிக்க வேண்டியிருக்கு. ஆறு மாதத்தில் வீட்டை பேணி உருவாக்கி தாரேன். அதுக்கு அரசாங்கம் உனக்கு உதவியாக இருக்கும். பற்றி தாரேன். வேற என்ன வேணும்?
இல்லை இல்லை, ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், சந்தோஷமா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எங்களுடைய தொழிலாள பணம் இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னென்ன தொழிலே?
டீ வியாபாரம். டீ வியாபாரம் பார்க்க.
டீ வியாபாரம், டீ தூள்,
இல்லை, டீ டீ கடை, காஃபி கடை.
டீ கடை. என்ன அப்படி பண நஷ்டம் ஏமாந்து?
வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை.
ஆ
நகை நட்டெல்லாம் போயிடுச்சு. நீ
சரி, யாரும் உங்களுக்கு கோடி ரூபா தரம்னு ரூபா கேட்டானா? கேட்டு கொடுத்தீங்களா யார்ட்டையாவது? கால் வந்துட்டு வாங்க. கடவாசல விநாயகர் இருக்காரப்பா.
நான் கம்பெனி ஒரு கம்பெனி உள்ள கான்ட்ராக்ட் எடுத்தான் வியாபாரம் பார்த்தேன். வியாபாரம் இல்லை.
திருச்செந்தூர் முருகனுக்கு எதுவும் சொல்லியிருக்கியா?
இல்லை, அப்படி வந்து போவேன், சாமி கும்பிடுவேன், வருவேன்.
போனேயாங்க? வேண்டுதலை வைக்க மாட்டேன், செய்ய முடியாமல் போயிட்டா சோதனை வந்துடும்னு சொல்லி. இப்போதைக்கு மீண்டும் அதே கம்பெனியில் உனக்கு இடம் கிடைச்சா சந்தோஷமா?
இடம் இருக்கு, வியாபாரம் இல்லை.
இங்க வா, பக்கத்தில் வா, கண்ணை மூடு. ஒரே முடிவு எடுப்போம், குழம்பாம முடிவு எடுக்கிறேன். மனசேடு என்னைய நினைச்சுக்கோ. மூன்று மாதம் கழித்து வெளியே ஒரு இடத்துல உனக்கு கடை போட்டு தரேன். அதுல உனக்கு நஷ்டப்படாம காப்பாத்தி தாரேன். இந்த கேண்டீனும் நடக்கும், வெளியில ஒரு கடையும் நடக்கும். ஜெயிச்சுக்கா, நல்லா இரு, கடன் பட மாட்டேன். கர்மசாமிக்கு வாச்சலம்மா, நல்லா இரு. மன உறுதியோடு போய் கனியை வீட்டில் வைடா. கடையை திறக்கும் போது என்னைய கூப்பிடுறா, வருவேனா? இந்தா நல்லா இருமா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யார் அது? கோயில்பட்டி. கோயில்பட்டிலிருந்து சிங்கப்பூர்ல இருக்கவங்க என்னையவும் என் பிள்ளையவும் போட்டுட்டு உங்க ஆத்தாளுக்கு சிங்கப்பூர் கேட்கோ அப்படின்னு சொல்லி உன் மேல அவப்பேரை உருவாக்கி வச்சிருக்கான் உன் வீட்டுக்காரன். புரியுதா? ரெண்டாம் தரம் போனாலும் மனக்குழப்பமும் துயரம் தான் கிடைக்கும். அதனால மீண்டும் நீ சிங்கப்பூர் சென்று செல்வத்தோட வா. இவங்க எல்லாரும் மனசையும் திருத்தி ஒன்னா வாழ வச்சிருந்தேன். கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும் உனக்கு?
சிங்கப்பூர்ல ஒரு வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கு எனக்கு நல்லபடியா முடிச்சு.
அந்த வழக்கில் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஜெயிச்சு வந்துடும். போ.
பிள்ளை பிள்ளை.
அடுத்து அதை பத்தி பேசுவோம். என் உடல்நிலைகள் சரியில்லைன்னு சொல்லி வந்தவங்க யாரு? கால் வந்துட்டு வா.
யாரு இந்த வயசுக்கு மேல உனக்கு யாரும் செய்வனை வச்சு என்னம்மா நடக்க போகுது? அப்படி யாருமே வைக்கல, தேவையில்லை. உடல்நிலை இயற்கையால உனக்கு வலி வேதனை இருக்கிறது, தலை சுத்து இருக்கு. இது மருத்துவத்தால் உனக்கு தீரும். தேவையில்லாம கற்பனை பண்ணி எங்கேயும் கொண்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாத. கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்?
பையனுக்கு மாலை எடுத்து கொடுக்கணும். பையன்
உன் மகனுக்கு மாசி சிவராத்திரிக்கு பிறகு மனக்கோலம் தோன்றும். ஆனந்தமாக இரு.
பேரன் பேரன்.
அடுத்து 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 நீ இந்த சாமியை கும்பிட்டுட்டா என்னைய ஜெயிச்சிட முடியுமா? உன் சாமி என்ன செய்துன்னு பார்த்துடுறேன் பார், உன் கடையை அடைக்க வைக்கிறேன் பார் அப்படின்னு ஒரு பைய போட்டி போட்டு உன் தொழிலுக்கு வம்பு பண்ணியிருக்கான். இந்தா உன் கடையை எதிரியா நினைக்கிறவனுடைய மனசு மாறும். யாராலும் எதிர்ப்பில்லாமல் உன் வியாபாரத்தையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வெற்றி உண்டு. ஏற்கனவே லவ் பண்ணி தோத்து போயிட்டான் அந்த பையன். கேரளால ஒரு பெண் கிடைக்கும், மகர மாதத்தில் கிடைக்கும். முடிச்சிருவோம் போ. கர்மசாமிக்கு.